தமிழகம் கடந்து வைரலாகும் வீடியோ. கப்பலேறிய ஸ்டாலின் மானம். ஒரே வீடியோ ஸ்டாலின் கதையை முடித்தது. பக்கம் பக்கமாக இந்தியாவின் நம்பர் ஒன் முதல்வர் என்றெல்லாம் ஸ்டாலின் அரசு இந்தியா முழுவதும் ஒரு காலத்தில் விளம்பரம் செய்தது. மேலும் இந்தியாவே திராவிட மாடலை புகழ்வதாக ஸ்டாலின் செல்லும் இடங்களிலெல்லாம் பேசி வந்தார். ஆனால் அவருக்கு நேற்று பத்தாம் நம்பர் ஆப்பு வைத்த நிலையில் இன்று பதினோராம் நம்பர் பெரிய ஆப்பை வைத்திருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பணிமனையில் இருந்து திருப்பத்தூர் சிங்கம்புணரி வழியாக ஒடுவன்பட்டி மேல வண்ணாரிருப்பு மலைப்பாதையில் தினசரி பேருந்து ஏறி பொன்னமராவதி சென்று வருகிறது. நேற்று பதினோராம் number T N sixty three N one four nine zero என்ற எண் கொண்ட அரசு பேருந்து சிங்கம்புணரியில் இருந்து சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஒடுவன்பட்டி மேல வண்ணாரிருப்பு மலைப்பாதையில் ஏறி உள்ளது. பழைய மாடல் பேருந்துகள் என்பதால் மலைப்பாதையில் ஏற முடியாமல் திணறி பின்னோக்கி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் உயிருக்கு பயந்து முப்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் பேருந்தை விட்டு இறங்கி சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் மலை உச்சியை நோக்கி கால்நடையாக நடந்து சென்று மலை உச்சியில் சென்று நின்ற அரசு பேருந்தில் ஏறி மீண்டும் பயணம் செய்த அவலம் அரங்கேறியிருக்கிறது. கடந்த வாரம் இதே மலைப்பகுதியில் அதே பணிமனையைச் சேர்ந்த பத்தாம் நம்பர் அரசு பேருந்து மலையில் ஏற முடியாமல் திணறி பின்னோக்கி வந்ததால் பாறாங்கல்லை தூக்கிக் கொண்டு நடத்துனர் பேருந்தின் பின்புறம் நடந்து சென்ற வீடியோ வைரலான நிலையில் மீண்டும் அதே பணிமனையைச் சேர்ந்த பதினோராம் நம்பர் அரசு பேருந்தும் மலையில் ஏற முடியாமல் பயணிகளை நடந்து வரச் சொல்லி ஏற்றி சென்ற சம்பவம் குறித்த வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் வெற்றி திட்டமாக அறிவிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வரும் மகளிர் இலவச பேருந்துகள் காலாவதியான பழைய பேருந்துகளையே இயக்கி பயணிகளின் உயிரோடு பணிமனை அதிகாரிகள் விளையாடுவதாக சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மலைப்பாதையில் ஏறும்போது மிக பெரிய அசம்பாவிதம் ஏற்படும் முன் துறை சார்ந்த அதிகாரிகள் விழித்துக் கொள்ள வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். முதலில் மாநிலத்தில் இதுபோல விஷயத்தை சரி செய்துவிட்டு பிறகு விளம்பரம் செய்யுங்கள் என திராவிட மாடல் அரசை நெட்டிசன்கள் வைத்து செய்து வருகின்றனர். தொடர்ச்சியாக அரசு பேருந்துகளின் தரம் மக்கள் பேருந்தை விட்டு இறங்கி நடந்து சென்று உயிரை காத்துக் கொள்ளும் நிலைக்கு வந்திருப்பது அரசின் செயல்பாடு என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது.
உட்காந்துருக்கோம்ல மனுஷங்க தானே. இந்த குடி குடி பஸ் ஏறாம.
அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக மாட்டாங்க. ஆளு நம்மளுக்கு பத்தாங்களா வராங்கல்ல.
அவர் கையை பிடிச்சுக்கிற மாட்டேன். என்னுடைய ஏறக்கூடாது. இறங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.